வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு சிம்பிளான லஞ்ச் menu என்னென்னு பார்த்தீங்கன்னா மசாலா லெமன் ரைஸு. அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான முட்டை கிரேவி. இந்த முட்டை கிரேவி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி லெமன் ரைஸோடு வச்சுருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானது ஒரு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. கேஸ் அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ அதே பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அதில் முட்டை வந்து நம்ம வறுக்க போகிறோம். அதனால் ஒரு 2 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இது லேசாக கலந்து விட்டுட்டு இப்போ இதில் ஒரு 7 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இந்த முட்டை எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முட்டை எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா பேஸ்ட்டை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை எண்ணெயில் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கிட்டு இருக்கு. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். வறுத்து வச்சுருக்க முட்டை எல்லாத்தையுமே 2ஆக கட் பண்ணிக்கலாம். முழுசாக சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2ஆக கட் பண்ணுறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கிரேவி திக்காகவே வச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம்.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க முட்டை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பு நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு சிம்மில் விட்டுடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய், ஒரு 3 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ நம்மளுடைய முட்டை கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. ஆறுச்சுன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். இது வந்து சப்பாத்திக்கெலாம் கூட இந்த மாதிரி நீங்கள் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். சாதத்தில் கூட நீங்கள் இப்போ இதை பிசைஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், அருமையான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கை நிறைய வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சாதம் வடிக்கையிலையும் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் கொத்தமல்லி பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கேஸ் அமர்த்திடலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 லெமன் வந்து புளிஞ்சு வச்சுருக்கேன் ஜூஸு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். கேஸ் அமர்த்திட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அதாவது இப்போ இந்த மசாலாவில் சாதத்தை சேர்த்துக்கலாம். புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சாதத்தை சேர்த்துக்கோங்க. இது மெஷரிங் கப்பில் ஒரு 4 கப் அளவுக்கு வரும் சாதம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு புளிப்பு சுவை அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கூட நீங்கள் சாதம் சேர்த்துக்கலாம்.
இப்போ நமக்கு அருமையான மசாலா லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு மசாலா லெமன் ரைஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி முட்டை கிரேவி ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இந்த மசாலாவோட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம், இல்லை சைடிஷாகவும் வச்சுக்கலாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.